அதான் வாழ்க்கையோட லட்சியத்தை அவங்க முழுமை அடையக்கூடிய வார்த்தைகள் அது. அல்லாட்ட என்ன கேட்குறாங்க பாருங்க நபி யூசுப், ரப்பி ஆதைதனி மினல் முல்க், யா அல்லாஹ் நீ தான் என்னை அரசனாக்குன. அவங்க தான் அவ்வளோ சோதனை அனுபவிச்சு அந்த இடத்துக்கு வந்து நிற்கிறாங்க. அல்லாட்ட ஒப்படைச்சிட்டாங்க, நீ தான் யா அல்லாஹ் கொடுத்த. வஅல்லம்தனி மின் தஅவீலில் ஹதீஸ், நீ தான் யா அல்லாஹ் அந்த கனவுடைய விளக்கத்தெல்லாம் கற்றுக் கொடுத்த. அதனால தான் அந்த சிறையிலேருந்து அவங்க வெளியே வந்தாங்க. அவங்க இருக்கக்கூடிய அறிவை கொண்டு தான் இல்லையா? ஆனால் நீ தான் யா அல்லாஹ் கற்றுக் கொடுத்த. இன்றைக்கி 5 பைசா 6 பைசா அல்லது 1 கோடி ரூபா சம்பாதிச்சதுக்கப்புறம் ஏன் திறமையால் சம்பாதிச்சேன், என்னால் நடந்துச்சுன்னு சொல்லக்கூடிய எவ்வளோ பேர் இல்லையா? எனக்கு இருக்கக்கூடிய திறமையில தான் நான் இவ்வளோ தூரத்தில் வந்து நிற்கிறேன்னு சொல்லி என்ன திறமை? நபி யூசுப் சொன்னாங்க, யா அல்லாஹ் நீ தான் எனக்கு அதிகாரத்தை கொடுத்த, நீ தான் கனவுடைய விளக்கத்தை கொண்டு வந்த. ஃபாத்திர ஸமாவாத்தி வல் அர்த், வானங்கள் பூமிகளை நிர்வகித்தவன் நீ தான். நீ தான் என் வாழ்க்கையில் எல்லாத்தையும் முடிவு பண்ண. கஷ்டம் நஷ்டம் இன்பம் துன்பம் இருள் சந்தோஷம், எப்போ நான் சிரிக்கணும், எப்போ அழணும், எப்போ சோதிக்கப்படணும், எப்போ வெளியே வரணும், எல்லாத்தையும் டிசைட் பண்ணது நீ தான். என் லைஃப்பை டிசைன் பண்ணதே நீ தான். ஃபாத்திர ஸமாவாத்தி வல் அர்த் அன்த வலியி ஃபித் துன்யா வல் ஆஹிரா, யா அல்லாஹ் நீ தான் இந்த உலகத்தில் நான் பட்ட எல்லா கஷ்டத்துலையும் என்னோட நண்பனாக இருந்த, என்னை கைவிடலை. நீ டிசைன் பண்ணாலும் என் வாழ்க்கையை சோதிக்கப்படும் போது என்னை கைவிடலை, என்னோடு இருந்துட்ட. அந்த வலியி ஃபித் துன்யா வல் ஆஹிரா, மறுமையிலையும் நீ தான் எனக்கு தோழன் நண்பன். ஒன்னே ஒன்று கேட்குறேன் யா அல்லாஹ், இனிமே எனக்கு என்ன இருக்குது, எல்லாத்தையும் பார்த்துட்டேன், முடிய போகுது என் வாழ்க்கை. நான் நபி தான் இருந்தாலும் பணிந்து கேட்குறேன், தவஃபனி முஸ்லிமன் வல்ஹக்கினி பிஸ்ஸாலிஹீன், மரணிக்கும் போது என்னை முஸ்லீமாக மரணிக்க வச்சிரியா அல்லாஹ், நல்ல மனிதர்களோடு கொண்டு போய் சேர்த்துரு. அவ்வளோதான் நான் அவன்கிட்ட கேட்குறது. அல்லாஹ் அதை கொடுத்தான் நபி யூசுஃபுக்கு. மரணிக்கக்கூடிய நேரத்தில் எல்லா காரியங்களையும் முழுமையாக்கி முஸ்லீமாக மரணிக்க வச்சிரியா அல்லாங்கிற துவாவை கேட்டு அல்லாஹ் மரணிக்க வைக்கக்கூடிய காரியம் இருக்குது பாருங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதான் சொன்னாங்க மரணிக்கக்கூடிய நேரத்தில், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், இன்னலில் மௌத்தி லசக்கராத் ஃபிர் ரஃபீக்கில் அலா, ஃபிர் ரஃபீக்கில் அலா, உயர்ந்த தோழமையா அல்லான்னாங்க. அல்லாஹ் அவங்களோட உயிர் எடுத்தான். அல் ஹக் நபி சாலிஹீன், நல்ல மனிதர்களுடைய அல்லாஹ் எங்களை ஒன்று சேர்த்துரு.
ஹபீப், ரொம்ப தெளிவான ஒரு பெரிய கான்வர்சேஷனை நம்ம பார்த்தோம். யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய அனைத்து சம்பவங்கள்லேருந்து நம்ம ஒரு விஷயத்தை இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை பின்பற்றணும் அப்படின்னா what is your last advice for
Yusuf அலைஹிஸ்ஸலாமுடைய வார்த்தை தான் அதுவும். வாழ்க்கையில் வரக்கூடிய எல்லா சோதனைகளிலிருந்தும் அவங்க எப்படி வெளியே வந்தாங்கிற ஒரு மேஜிக்கான ஒரு வேர்டை சொல்கிறாங்க. அவங்க சகோதரர்கள்ட்ட பேசினதுக்கப்புறம் இன்னஹு மயத்தகி வயஸ்பிர் ஃபஇன்னல்லாஹ லா யுதீஉ அஜ்ரல் முஹ்சினீன். யார் அல்லாஹ்வை பயந்து கொண்டு பொறுமையோடு இருக்கிறாங்களோ, வரக்கூடிய சோதனைகளில் அல்லாஹ்வை பயந்து கொண்டு அல்லாஹ்வுடைய பயத்தை எடுத்துக்கொண்டு வரக்கூடிய சோதனைகளில் மிக பொறுமையோடு சகித்து கொண்டு அல்லாஹ்வுடைய சோதனை அல்லாஹ் என்னை வெளியே கொண்டு வருவாங்கிற நம்பிக்கையோட பொறுமையாக அந்த காரியத்தை சகிச்சு அல்லாஹ்வுடைய அச்சத்தை கொண்டு நடந்து போகிறாங்களோ, ஃபஇன்னல்லாஹ லா யுதீஉ அஜ்ரல் முஹ்சினீன், ஒருபோதும் அந்த நல்லவர்கள் செய்யக்கூடிய செயலுடைய காரியத்தை அல்லாஹ் வீணாக்கிட மாட்டான், அவங்கள அல்லாஹ் கைவிற்றவே மாட்டான். எல்லா நிலையிலையும் தக்வா, சபூர், எல்லா சோதனைகள்லையும் பிரச்சனைகள்லையும் கஷ்டங்கள்லையும் இன்னல்கள்லையும் அல்லாஹ்வுடைய அச்சமும் பொறுமையும், அல்லாஹ் என்னை கைவிட மாட்டாங்கிற நம்பிக்கையோட நகர்ந்த அல்லாஹ் எனக்கு இதை கொடுத்துட்டான்னு நபி யூசுப் சொன்னாங்க. அதான் நம்ம பெற வேண்டிய பாடம்னு நினைக்கிறேன்.
எதையெல்லாம் நாம் பாடங்களாக பெற்றோமோ அதை வாழ்வில் நம்ம பிரதிபலிக்கிறதுக்கு அல்லாஹ் உதவி செய்யட்டும்.
ஜஸாக்குமுல்லாஹ் கைரன்.
ஜஸாக்குமுல்லாஹ் கைரன் கத்தீரா. இது போல் பல நிறைய விஷயங்களை தெரிஞ்சு கொள்வதற்கு அல்லாஹ் நமக்கு உதவி செய்யட்டும்.
பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். ஜஸாக்குமுல்லாஹ் கைர்.
பாரக்கல்லாஹ் ஃபீக்கும் ஹபீப்.
பாரக்கல்லாஹ் ஃபீக்கும்.
ஜஸாக்குமுல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.